ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரின் மருவு பெயர்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்களா? ஊரின் மருவு பெயர்கள். புக்கில் இல்லாத சில ஊரின் மருவு பெயர்கள்லாம் நோட்ஸ் எடுத்திருக்கேன், அதை இப்போ பார்க்கலாமா? கயத்தாறு என்ற ஊருக்கான மருவு பெயர் தெரியுமா? கயத்தாறு. லைவ்ல யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். கயத்தாறுனா கசத்தியாறு. கயத்தாறு என்ற ஊரினுடைய மருவு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கசத்தியாறு. லைவ்ல யாராவது இருக்கீங்களா? கயத்தாறு என்ற ஊரினுடைய மருவு பெயர் கசத்தியாறு. ஆற்காடு அப்படின்ற ஊருக்கு மருவு பெயர் ஆறுக்காடு.
வண்ணாரப்பேட்டை வண்ணத்துக்காரன்பேட்டை. வண்ணாரப்பேட்டை என்ற ஊரின் மருவு பெயர் வண்ணத்துக்கார பேட்டை. சேலம் சேரளம் சேலையூர். சேலம் சேரளம் சேலையூர். ஈரோடு என்ற ஊரினுடைய மருவு பார்த்தீங்கன்னா ஈரோடை. ஈரோடு என்ற ஊரின் மருவு பெயர் ஈரோடை. நாமக்கல் என்ற ஊரின் மருவு பெயர் ஆரைக்கல். நாமக்கல் என்ற ஊரின் மருவு பெயர் ஆரைக்கல். பழனி என்ற ஊரின் மருவு பெயர் திரு ஆவினன்குடி.
தம்பிங்க.
திரு ஆவினன்குடி.
ஏய், எனக்கு குழந்தை போ. உடம்பு சரியில்லை.